ஸோ உங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் கூட யோசனையே கிடையாதா? அதிகாரத்துக்கு எதிராக திரள்பவர்களே நீங்க ரவுடிங்கன்னு சொல்லுவீங்களா? அப்ப நாங்கெல்லாம் ரவுடிங்க தான், வேற வழியே கிடையாது. சும்மா இந்த படுகொலையை நீ வந்து ஈஸியா டீல் டீல் பண்ணிட்டு போலான்னு மட்டும் நினைச்சிடாதீங்க, ஓகேவா? அண்ணல் அம்பேத்கர் கற்றுக் கொடுத்த சட்ட வழிமுறையின்படி நடக்கிறவர்கள் நாங்கள். சும்மா எப்ப பார்த்தாலும் வந்து பிஜேபி பிஜேபி பிஜேபிக்கு எதிரானவர்கள் நாங்கள். நான் தான் சொல்றேனே, அண்ணன் திருமாவளவனுக்கு நான் சொல்லிக்கிறேன், தயவு செஞ்சு உங்களுக்கு எதிராக நாங்கள் ஒரு காலம் இருக்க மாட்டோம்னா, உங்களுக்கு எதிராக நாங்க இருக்கணும். எங்களுடைய குரல் நீங்க, எங்களுடைய குரல் நீங்க. ஸோ உங்க கட்சியில் நாங்கள் வந்து கட்சிக்காரர்களாக சேர்ந்து எம்எல்ஏவாக ஜெயிச்ச அடிமைகள் கிடையாது நாங்க. வரலாறு பிடிச்சி ஒரு மேயர் ஒரு உரமா இருக்கிறாங்க இங்க. ஆ நீ டிஎம்கேல இருக்கிறதுனால மேயர் கிடையாதுமா. ரிசர்வேஷன் ரிசர்வேஷன் அப்படின்ற ஒரு வார்த்தையினால் நீங்கள் மேயராக்கப்பட்டிருக்கிறீர்கள். மாறி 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 எங்களுடைய ஓட்டு யாருக்கு கிட்ட இருக்கு? எங்களுடைய ஓட்டு வங்கி யார்கிட்ட இருக்கு? யாருக்கு நாங்க போட்டுட்டு இருக்கிறோம்? ஏடிஎம்கே டிஎம்கே ரெண்டு கட்சி தானே மாறி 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 போட்டுட்டு இருக்கிறோம். நீங்க எங்களுக்கு என்ன செஞ்சீங்க? இங்க இருக்கிற ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் ரிசர்வேஷன் மூலமாக வெற்றி பெற்ற எம்பி எம்எல்ஏக்கள் அண்ட் மேயர் நீங்க எல்லாம் வந்து பார்க்கணும்னு வச்சுக்கோங்களேன், உங்களை வந்து சும்மா விட மாட்டேன். எப்பயும் சொல்றேன், முற்றுகை போராட்டம் தான் உங்களுக்கு. காவல்துறையை நாங்க நம்புறோம். காவல்துறைய விசாரணை எப்படி போயிட்டு இருக்குன்னு நாங்க வெயிட் பண்றோம். காவல்துறை விசாரணையின் மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்லாத பட்சத்தில் எங்களுடைய டிமாண்டுகள் மாறும். அந்த டிமாண்ட் டெஃபினட்டா நாங்க என்ன முன்வைக்கிறோமோ அதை நீங்கள் செய்து தர வேண்டிய கட்டாயத்தை நாங்கள் உருவாக்குவோம். கோரிக்கைகள் மூலமா, தேவைகள் மூலமா எவ்வளவு வந்து அற வழியில நாங்க வந்து பேசிட்டு இருக்கிறோம். சும்மா எங்களை வந்து திருப்பி திருப்பி வந்து ரொம்ப மோசமா வந்து நீங்க கேட்டகரைஸ் பண்றது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. தயவு செஞ்சு அதை நிறுத்திக்கோங்க. இது எச்சரிக்கை தான். அப்போ ஒரு தலைவர் இறந்த உடனே அந்த தலைவரை ஊருக்கு வெளியே புதைக்கிறதா உங்களுடைய திட்டமா? இப்ப நாங்க டிமாண்ட் ஒண்ணு வைக்கிறோம், அந்த தலைவருக்கு மணிமண்டபம் சென்னையில கட்டணும். உங்களால முடியுமா? ஜெய்வே, இது காசுக்காக கூட்டின கூட்டின கூட்டமா? காசு கொடுத்து யாராவது நம்மளை கூப்பிட்டாங்களா? யாருக்காக கூடணும்? அண்ணனுக்காக. அதனால காசு கொடுத்து நம்மளை கூட்டவே முடியாது.
அன்புமணி கொலைக்கு நீதி வேண்டும் அப்படின்ற ஒரு போராட்டம் நிகழறப்போ சமூக வலைதளங்கள்ல இது குறித்து பல கேள்விகள் வந்து கேட்கப்பட்டது, பல விஷயங்கள் வந்து வாதிக்கப்பட்டது. நான் உண்மையை பேசுறேன், என்னுடைய மக்களுடைய பிரச்சனையை பத்தி பேசுறேன், எனக்கான வேண்டுதலை பத்தி பேசுறேன், எங்களுக்கான விடுதலை பற்றி நாங்க பேசுறோம். அதனால எங்களுடைய விடுதலை என்ன, எங்களுக்கு என்ன தேவை இருக்கிறது, இந்த சமூகத்தில் எங்களுக்கான பாதிப்பு என்ன இருக்கு, நீதி கட்சி காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் எங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள் என்ன, எங்களுடைய பங்கு அதாவது பிரதிநிதித்துவத்தை நீங்க இன்னைக்கு வரைக்கும் தராம இருக்கிறத பத்தி நான் கேள்வி கேட்கிறேன். என்னுடைய பிரதிநிதித்துவத்தை பிரதிநிதித்துவத்தை தரலன்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டோன்னே நீ என்ன சொல்றேன்னா, உனக்கு பின்னாடி ஒருத்தர் இருக்கிறான், நீ ஒரு பி டீம், நீ ஒரு ஆளு, அவன் சொல்லிதான் நீ எழுதுற. டேய், நாங்க அம்பேத்கருடைய பிள்ளைகள். நான் தான் திருப்பி திருப்பி சொல்றேன், அறிவாசன் அம்பேத்கருடைய பிள்ளைகள், அயோத்திதாசர் பண்டிதர், உங்களால நினைச்சு கூட பார்க்க முடியாத டெக்ஸ்டை கிரியேட் பண்ணவர், நடேசனை கிரியேட் பண்ணவர் இங்க. அதற்கு முன்னாடி ஜான் ரத்தினம், ரெட்டமலை சீனிவாசன், மீனம்மாள், எம் சி ராஜா நீதி கட்சியில இருந்தாரு, சேர்ந்தாரு. அவருடைய கோரிக்கைகளை நீ நிராகரிச்ச வெளியே வந்தாரு, நீதி கட்சி விட்டு வெளியே வந்தாரு. எங்களுக்கான விடுதலை வேட்கை என்பது காலங்காலமா இருக்கு, இப்ப இல்ல. அதனால நாங்க எவன் பின்னாடி போய் நிக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. யாரை பார்த்து நாங்கள் பயப்பட மாட்டோம். இன்னும் நாங்க ஏன் பயப்படணும்? நாங்க ஏன் பயப்படணும்? நீ எனக்கு சோறு போடுறியா? நான் ஏன் உனக்கு பயப்படணும்? நீ எனக்கு என்ன செஞ்ச? நீ எனக்கு வேலை கொடுத்தியா? நான் ஏன் பயப்படணும்? என் ஓட்டு என் கையில இருக்கு, என் பவர் அது. One vote one value, doctor Babasaheb Ambedkar சொல்லியிருக்காரு. என் வேல்யூ வச்சு நான் டிமாண்ட் பண்ணேன்னு வச்சுக்கேன், என் மக்கள் எல்லோரும் ஒன்று திரண்டு இந்த கருத்தின் அடிப்படையில் எல்லாரும் ஒன்று திரள்ற ஒரு நாள் வரும். அந்த நாள் வரப்போ நீ என்கிட்ட வரணும், நீ என்கிட்ட வரணும், நீ எங்க கிட்ட வரணும், நீ எங்க கிட்ட வந்து நிக்கணும், நீங்கள் எங்களுக்கு உதவி செய்யுங்கள் அப்படின்னு வருவ. இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கேட்டகரைஸ் பண்ற. ஒரு கேள்வி கேட்டாலே வந்து உடனே வந்து இவர்களுக்கு பின்னாடி இது இருக்கிறார்கள், உடனே வந்து கேட்டகரைஸ் பண்ணி யார் கூட்டின்னு வர? எங்க வீட்டுல இருந்து ஒரு அண்ணனை கூட்டின்னு வந்து நிக்கிற நித்ரணி பார், அவருடைய குரல் தான் சமூகத்துக்கு தேவையான குரல். என் குரல் வந்து பிரிச்சிடுமா? ஏய், நோயுடைய ஒரு சமூகத்தை நோய் இருக்குதுன்னு சொல்றதுல என்னுடைய பிரச்சனைன்றது வந்து சரியானது. இந்த சமூகம் நோயுடைய சமூகமா இருக்கு. அந்த சமூகத்தை, நோயுடைய சமூகத்தை சரி செய்யணும்னா முதல்ல சரியான மருத்துவர்கள் தேவை. அந்த நோயை கண்டறிய வேண்டிய தேவை நமக்கு இருக்கு. ஸோ நோய் இருக்குன்னு நம்ம சொன்னோம்னு வச்சுக்க, உடனே வந்து இவன் தான் நோயை பரப்புறான், சமூகத்தில் பிரிவினையை உண்டாக்குறான்.
சமூகம் சரியாவதற்காக வேலை செஞ்சிருக்கின்றோம் பல நூற்றாண்டுகளாக. இப்ப கிடையாது. ஐயன் திருவள்ளுவன் காலத்திலிருந்து பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சும்மா கிடையாது. ஆண்டாண்டு காலமாக ஃபைட் பண்ணிட்டே இருக்கிறோம். ஆனா நீ என்ன பண்ற? அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் செத்த உடனே அவர் ரவுடின்னு சொல்லி எழுதுற. யார் எழுதுனது? யாரு? ஆம்ஸ்ட்ராங் அண்ணனை ரவுடின்னு சொல்லி வலைதளங்கள்ல எழுதின அயோக்கியர்கள் யாரு? முற்போக்குவாதிகள், அசல் முற்போக்குவாதிகள். ஸோ உங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் கூட யோசனையே கிடையாதா? அதிகாரத்துக்கு எதிராக திரள்பவர்களே நீங்க ரவுடிங்கன்னு சொல்லுவீங்களா? அப்ப நாங்கெல்லாம் ரவுடிங்க தான், வேற வழியே கிடையாது. சும்மா இந்த படுகொலையை நீ வந்து ஈஸியா டீல் டீல் பண்ணிட்டு போலான்னு மட்டும் நினைச்சிடாதீங்க, ஓகேவா? அண்ணல் அம்பேத்கர் கற்றுக் கொடுத்த சட்ட வழிமுறையின்படி நடக்கிறவர்கள் நாங்கள். பத்து லட்சம் தலித்களை ஒன்று திரட்டி வன்முறைக்கு நோக்கி நகர்த்தலாம் அண்ணல் அம்பேத்கர். பத்து லட்சம் தலித்களை திரட்டி வன்முறை நோக்கி நகர்த்தவர்களை பௌத்தம் என்கிற அறவழியை நோக்கி நகர்த்தியவர் தான் எங்கள் ஐயா பாபா சாஹேப் அம்பேத்கர். அந்த அம்பேத்கர் வழி, ஐயாவுடைய வழியில, அண்ணலோட வழியில நாங்க போராடிட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து சரியான வட்ட சட்ட வழிமுறைகள் எங்ககிட்ட இருக்கு. நாங்க போராடுவோம். உங்களை எந்த காலத்திலையும் வந்து ஃப்ரீயா விட்டுற மாட்டோம். அண்ணனுடைய படுகொலைக்கு பின்னால் இருக்கிற ஐயோக்கியர்களை நீங்க கண்டுபிடிக்காத வரைக்கும் நாங்க உங்களை விட சும்மா விட மாட்டோம். உண்மையிலேயே சொல்றேன். கோரிக்கைகள் மூலமா, தேவைகள் மூலமா எவ்வளவு வந்து அற வழியில நாங்க வந்து பேசிட்டு இருக்கிறோம். சும்மா எங்களை வந்து திருப்பி திருப்பி வந்து ரொம்ப மோசமா வந்து நீங்க கேட்டகரைஸ் பண்றது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. தயவு செஞ்சு அதை நிறுத்திக்கோங்க. இது எச்சரிக்கை தான். ஸோ காவல்துறையை நாங்க நம்புறோம். காவல்துறையுடைய விசாரணை எப்படி போயிட்டு இருக்குன்னு நாங்கள் வெயிட் பண்றோம். காவல்துறையுடைய விசாரணையின் மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்லாத பட்சத்தில் எங்களுடைய டிமாண்டுகள் மாறும். அந்த டிமாண்ட் டெஃபினட்டா நாங்க என்ன முன்வைக்கிறோமோ அதை நீங்கள் செய்து தர வேண்டிய கட்டாயத்தை நாங்கள் உருவாக்குவோம். பயங்கர பவர்ஃபுல்லான லீடர் அண்ணன் மெட்ராஸே கட்டி ஆண்டாரு. உண்மையிலேயே ரொம்ப உண்மையிலேயே இது பல மறைமுக சூழ்ச்சிகள் இருக்கு. ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுடைய பவரை புரிஞ்சுக்க, அதாவது அந்த பவரில் அந்த பவரை வந்து அவங்க வந்து காலி பண்றதுக்கு பெரிய சூழ்ச்சி தான் நிகழ்ந்திருக்கு. இதுல ஆம்ஸ்ட்ராங் அண்ணனை மீறி மெட்ராஸ்ல ஒரு விஷயம் நடந்துராது. இப்ப வந்து சொன்னாங்கல்ல, பயங்கரமான அண்ணெல்லாம் சும்மா அப்படி சும்மா வெள்ளைங்க அப்படி நிற்கிறாரு. செம்ம பவர்ஃபுல்லான பர்சனு. யாரையும் வன்முறை நோக்கி எல்லாம் நகர்த்தல. நான்லாம் வந்து அவர்கிட்ட போய் தொடர்ந்து வந்து நான் ரொம்ப கோவத்துல கூட போவேன். போறப்ப நான் வந்து சார் உங்க வேலை என்ன, போய் டைரக்ட் பண்ணுங்க, வேற எதுவும் பண்ணாதீங்க, இதுதான் சொல்லி சொல்லி அனுப்பிச்சிட்டே இருப்பாரு. வன்முறை நோக்கி நகர்த்தல. ஸோ அந்த பவர்ஃபுல்லான லீடர் பல பேர் உருவாக்கிட்டு போயிருக்காரு இங்க. அவர் இல்லைன்னு உடனே நீங்கெல்லாம் வந்து பயங்கரமா சந்தோஷமா ஜாலியெல்லாம் இருந்துடாதீங்க. இந்த சென்னையை, இந்த மெட்ராஸை எங்களை மீறி யாரும் ஆட்சி செய்யவே முடியாது.
கிட்டத்தட்ட நாற்பது சதவீதத்துக்கு மேல தலித்துகள் வசிக்கிற பகுதி இது. நாங்கள் அரசியலற்று இருக்கலாம், நாங்கள் அரசியலற்று இருக்கலாம். அரசியல் உடையவர்களாக மாறும் பொழுது, விழிப்புணர்வு அடையும் போது நாங்கள் சொல்வதை நீங்கள் கேட்டே ஆக வேண்டிய நிலைமை உங்களுக்கு வரும். இது ஒரு எச்சரிக்கை. பல பல பேர் உருவாக்கியிருக்காரு, பல பேர் படிக்க வச்சிருக்காரு. அதை மீறி அண்ணனுடைய இறப்புல எனக்கு சில சந்தேகங்கள் இருக்கு. அதுல என்னன்னா, அண்ணன் வந்து தீவிரமாக இந்து மதத்துக்கு எதிராக போடிய போராடியவர். நல்லா வந்து புரிஞ்சுக்கணும். பௌத்த மத மாற்றத்தை தன்னுடைய வாழ்க்கை நெறியாக உயர்த்தியவர். பௌத்த கோயிலை முதல் முதல்ல கட்டி எல்லாரையும் பௌத்தர்களாக மாற்றியவர். அப்போ நமக்கு ஒரு இயல்பாகவே ஒரு சந்தேகம் வருது, இது இதுல வேற ஏதாவது சூழ்ச்சிகள் இருக்கா? பல சூழ்ச்சிகள் இருக்கிறதா நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஆனா மறைமுகமா இந்த அரசியலை இவர் தேர்ந்தெடுத்து செய்யறது மூலமா, ஏன்னா அவர் சமீப காலங்களில் தன்னுடைய குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தீவிர பௌத்தரா மாறினதுக்கு அப்புறம் வந்து நிறைய பேர் கூட சுத்துறதே அவர் அவாய்ட் பண்ணியிருக்காரு. முழுக்க முழுக்க வந்து தன்னை பௌத்தரா வந்து அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் வந்து அவர் வந்து நிறைய ஆட்களை கூட வைத்துக் கொள்வது கூட வந்து நிறைய யோசிச்சிருக்காரு. ஸோ அந்த பௌத்த அறநெறி அவரை வந்து தனியாக மாத்திருக்கு. அந்த பௌத்த அறநெறி அவருக்கு பெரிய பவரை கொடுத்துருக்கு. அவர் அதை நம்பியிருக்காரு. ஆனால் அந்த நம்பிக்கை அவருடைய படுகொலை வரைக்கும் கொண்டு போய் நிறுத்திருக்கு. ஆனால் இந்த சூழ்ச்சியை நம்ம சரியா புரிஞ்சிக்க வேண்டிய தேவை இருக்கு. இந்த கோணத்திலையும் வழக்கை காவல்துறை விசாரிக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. நாங்கள் திரும்பவும் சொல்கிறோம், நீங்கள் எங்களை என்னன்னாலும் பயமுறுத்தலாம். ஸோ உங்கள் கட்சியில் நாங்கள் வந்து கட்சிக்காரர்களாக சேர்ந்து எம்எல்ஏவாக ஜெயிச்ச அடிமைகள் கிடையாது நாங்கள். ஒரு மேயர் ஒரு உரமா இருக்கிறாங்க இங்க. ஆ நீ டிஎம்கேல இருக்கிறதுனால மேயர் கிடையாதுமா. ரிசர்வேஷன் ரிசர்வேஷன் அப்படின்ற ஒரு வார்த்தையினால் நீங்கள் மேயராக்கப்பட்டிருக்கிறீர்கள். கயல்விழி செல்வராஜ், கயல்விழி செல்வராஜ், நீங்க வந்து ஏன் ஆதி திராவிட நலத்துறை அமைச்சரா மாறினீங்கன்றதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? Reservation okay, doctor Baba Saheb Ambedkar வாங்கி கொடுத்த ரிசர்வேஷன் என்கிற சட்டத்தின் அடிப்படையில நீங்க எல்லாம் மாறி இருக்கிறீங்க. எத்தனை எம்எல்ஏக்கள் இருக்கிறீங்க, எத்தனை எம்பிக்கள் இருக்கிறீங்க. ஏன் ஆனா ஆம்ஸ்ட்ராங் அண்ணா சாவு உங்களால வந்து பார்க்க முடியும்? அப்படி என்ன பயம் உங்களுக்கு? ஆ நீங்க எல்லாம் ஒண்ணு தெரியல முடியாதா? நான் கேட்கிறேன். நான் எப்ப இந்த பயத்திலிருந்து விடுபட போறீங்க? உங்களுடைய கட்சி உங்களை கட்டுப்படுத்துதா? நீங்க தலித்துகளுக்கு ஆதரவா பேசக்கூடாதா? தலித்துகளுக்கு ஆதரவா போராடக்கூடாதா? அப்புறம் எதுக்கு நீங்க ரிசர்வேஷன்ல நின்று ஜெயிக்கணும்? புரியல எனக்கு. அப்போ அதிகாரம் உங்ககிட்ட இருக்கு. இந்த அதிகாரம் ரிசர்வேஷன் கோட்டானால உங்களுக்கு வந்திருக்கு. அந்த ரிசர்வேஷன் கோட்டாவை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் உங்கள் சுகமாக வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் நம்ம மக்கள் பாதிக்கப்படுகிறப்போ, நம்முடைய தலைவர் வெற்றி கொள்ளுறப்போ உங்களால் வந்து பார்க்க கூட முடியல, அதுக்காக பேச முடியல, ஒரு சின்ன அறிக்கை கூட கொடுக்க முடியலன்னா நீங்கள் அடிமைகளா? அடிமைகள் இல்லையா?
ஸோ நாங்கள் அடிமைகள் கிடையாது. ஓகே, நான் உங்களுக்கு பயப்பட வேண்டியது கிடையாது, எங்களுக்கு பயம் கிடையாது. நாங்கள் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் பிள்ளைகள். நாங்கள் பயம் இல்லாமல் பேசுவோம், பயம் இல்லாமல் வாதாடுவோம், பயம் இல்லாமல் சேருவோம், பயம் இல்லாமல் இருப்போம். எங்களுக்கு ஒரு காலம் நாங்கள் வன்முறை நோக்கி நாங்கள் நகர மாட்டோம். ஆனால் சட்டத்தின் வழிபடி, ஓட்டின் வழிபடி எங்களுடைய வலிமையை உங்களுக்கு உணர்த்துவோம் அப்படின்றது தான் எங்களுடைய எச்சரிக்கை. ஸோ அதுதான். அதனால் வந்து திடீர்னு வந்து நம்ம ஏதோ ஒன்று பேசினாலே வந்து உடனே ஒரு கதை ஒன்று கட்டி இப்படி ஒன்று பண்ணோம் அப்படி ஒன்று பண்ணோம்னு சொல்லிட்டு நம்ம அண்ணனுங்களே நமக்கு எதிராக நிறுத்துறது இதெல்லாம் ரொம்ப கடுமை, ரொம்ப ரொம்ப கவலையாக இருக்குது. அப்படியெல்லாம் கிடையாது. அண்ணன் திருமாவளவனுக்கு நான் சொல்லிக்கிறேன், தயவு செஞ்சு அண்ணா உங்களுக்கு எதிராக நாங்கள் ஒரு காலம் இருக்க மாட்டோம்னா, உங்களுக்கு எதிராக நாங்கள் இருக்கணும். எங்களுடைய குரல் நீங்க, எங்களுடைய குரல் நீங்க. உங்களை நாங்கள் ஒரு காலம் விட்டுவிட மாட்டோம், உங்களை ஒரு காலம் நாங்கள் விட்டுவிட மாட்டோம். உங்க கூட தான் நிற்போம். ஒவ்வொரு அண்ணனுக்கும் சொல்றேன். ஆம்ஸ்ட்ராங் அண்ணன், பி ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் பகுஜன் சமாஜ் கட்சி. ஸோ அதுதான் பகுஜன் சமாஜ் கட்சியை சேர்ந்த ஆம்ஸ்ட்ராங் அண்ணன். நான் ஒரு நீலம் பண்பாட்டு மையம்னு சொன்ன ஆரம்பிக்கிறேன்னு வச்சுக்கேன், அண்ணன் என்னைக்காவது கூப்பிட்டு என்னை கேட்டிருக்குமா, நீ ஏன்ப்பா புதுசாக ஒரு அமைப்பு ஆரம்பிக்கிறேன்னு? கேட்கவே இல்லை. நிறைய பேர் போயிட்டு அண்ணன்கிட்ட போயிட்டு என்ன கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அவர் என்ன சொன்னா தெரியுமா? எதுவுமே சொல்ல, தம்பி இருக்கட்டும், தம்பி பண்ணிட்டோம். அப்படிதான் எல்லா இயக்கங்களும். நமக்கு நிறைய தலைமைகள் தேவைப்படுது, நிறைய இடங்களில் வேலை செய்ய வேண்டியது இருக்குது, அவ்வளவு வேலை நம்ம செய்ய வேண்டியது இருக்குது. சும்மா ஒரு ஒரு குரலாக வந்து ஒரு இடத்துல அப்படி நின்று நம்மளால முடியாது. பல பல வாய்ஸஸ், நம்ம பல டிஃப்ரெண்ட் வாய்ஸஸ். இந்த வாய்ஸ் எல்லாமே எங்கே போய் நிற்குதுன்னா அதிகாரத்துக்கு எதிராக போய் நிற்குது. அதிகாரத்துக்கு எதிராக போகிறப்ப நம்ம எல்லாரும் ஒன்று சேர வேண்டிய தேவை இருக்கு. அதனால ஒரு காலத்தும் ஒரு காலத்திலும் வந்து அண்ணன் கவலைப்படுற மாதிரி வந்து நாங்கள் அப்படி விட்டுற மாட்டோம். உண்மையிலேயே சொல்றேன், நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து நிற்போம். நமக்குள்ள கட்சிகள் வேறுபட்டு இருக்கலாம், நமக்குள்ள வந்து கொள்கை வேறுபட்டு இருக்கலாம். ஆனால் நம்முடைய மக்கள் பிரச்சனையா இருக்கிறப்ப, பாதிக்கப்பட்டப்ப நம்ம எல்லாரும் ஒன்று சேர வேண்டிய தேவை இருக்கு. சும்மா எப்ப பார்த்தாலும் வந்து பிஜேபி பிஜேபி பிஜேபிக்கு எதிரானவர்கள் நாங்கள். நான் தான் சொல்றேனே, பிஜேபியின் அடிப்படையான ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக உதித்தவர் பாபா சாஹேப் அம்பேத்கர். ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக நாக்பூரிலேயே மிகப்பெரிய களம் கண்டவர் பாபா சாஹேப் அம்பேத்கர். முதல்ல நல்லா புரிஞ்சுக்கோங்க. பிஜேபி ஒரு காலம் எங்கள் பகுதியில் வராது, வரவும் விட மாட்டோம். நாங்கள் திருப்பி அதுதான் சொல்றோம், பிஜேபிக்கு நேர் எதிரானவர்கள், பிஜேபிக்கு நேர் எதிரானவர்கள். சும்மா எங்களை வந்து இதுக்கு பின்னாடி அவன் இருக்கிறான், இவன் இருக்கிறான், இங்க வந்து ஒற்றுமை குலைக்க பார்க்குறான் அப்படிலாம் கிடையாது. எங்களுடைய டிமாண்ட் இது, எங்களுடைய பிரதிநிதித்துவம் இல்லை. இங்க ஒரு கொலையை ஒரு அண்ணன் கொலை செஞ்சு ப இருக்கிறார் மாட்சிவரில், அவர் அவர் படுக்க வைக்கிற, அவர் நல்லடக்கம் செய்யறதுக்கு ஒரு இடத்த உங்களால உருவாக்கி தர முடிஞ்சுதா? என்ன நீங்க சமூக நீதி மாடல் எனக்கு தெரியல. உங்களுக்கு உங்களுக்கு தெரியாதா ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் என்ன வேலை செஞ்சாரு, யார் அவருன்னு சொல்லிட்டு? இவ்வளவு மக்கள் வந்து திரண்டு இருக்கிறாங்க, இவ்வளவு மக்கள் அமைதியாக போராடுறாங்க. ஒரு போலீஸ்கார் சொல்றாரு, எங்களுக்கு தெரியாது ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் டெத்துல இவ்வளவு மக்கள் வருவாங்கன்னு. தெரியாம நீ ஏன் இருக்கிற? எனக்கு தெரியல. எனக்கு அப்ப எங்களை பற்றி உங்களுக்கு கவலை இல்லை, எங்களை பற்றி நீங்க தெரிந்து கொள்ள மாட்டீர்கள், நாங்க யாருன்னே உங்களுக்கு தெரியாது. அப்புறம் நாங்க ஏதாவது ஒரு டிமாண்ட் வச்சா உங்களுக்கு நாங்க இதுதான் இதுதான் தருவோம் அதுதான் தருவோம்னு சொல்லிட்டு பல ஆணவ கொலைகள் நடந்துட்டு இருக்குது. ஆணவ கொலை தனி சட்டமே தேவையில்லைன்னு சொல்றீங்க. எந்த இடத்துல இது வந்து உருவாகுதுன்னே எனக்கு தெரியல. அவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு. உடனே பேசணுன்னே நீங்க டிஎம்கேக்கு எதிராக மட்டும் தான் பேசுற. நாங்கள் இங்க இருக்கிற அரசியல் கட்சிக்கு எல்லாத்துக்கும் எதிராக பேசுறோங்க. எங்க எல்லா கட்சிகளும் எங்களை ஏமாற்றி இருக்கிறார்கள், அதுதான் உண்மை. காங்கிரஸில் இருந்து அந்த மாற்றுக்கு வந்து புதிய நீதி நீதி கட்சிக்கு வந்தோம். நீதி கட்சியிலிருந்து அப்படியே வந்து என்ன பண்றோம், திராவிட முன்னேற்ற கழகம் வரப்ப அங்க வரோம், அங்கிருந்து ஏடிஎம்கேக்கு போறோம், ஏடிஎம்கேல இருந்து திரும்ப டிஎம்கேக்கு வரோம். மாறி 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 எங்களுடைய ஓட்டு யாருக்கு கிட்ட இருக்கு, எங்களுடைய ஓட்டு வங்கி யார்கிட்ட இருக்கு, யாருக்கு நாங்க போட்டுட்டு இருக்கிறோம்? ஏடிஎம்கே டிஎம்கே ரெண்டு கட்சி தானே மாறி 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 போட்டுட்டு இருக்கிறோம். நீங்க எங்களுக்கு என்ன செஞ்சீங்க, என்ன செஞ்சுட்டு இருக்கிறீங்க? அப்போ ஒரு தலைவர் இறந்த உடனே அந்த தலைவரை ஊருக்கு வெளியே புதைக்கிறதா உங்களுடைய திட்டமா? இப்ப நாங்க டிமாண்ட் ஒண்ணு வைக்கிறோம், அந்த தலைவருக்கு மணிமண்டபம் சென்னையில கட்டணும். உங்களால முடியுமா? நீங்க சொல்லுங்க. நான் நீங்க ஓகே, தலித் மக்களுடைய இவ்வளவு மக்கள் திரண்டு வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, ஆம்ஸ்ட்ராங் அண்ணுக்கு இங்கே சென்னையிலே ஒரு மணிமண்டபம் நாங்க கட்டணும்னு விரும்புறோம், கட்டுறமா? வேணுமா வேணாமா? வேணுமா வேணாமா? சரி, திமுக அரசிடம் முறையாக கோரிக்கை வைக்கிறோம். சமூக நீதியின் மேல் பற்றுள்ள திமுக அரசு அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மறைவை ஒட்டி அதற்கு பிறகு நடந்த சில விஷயங்களை நாங்கள் மறப்பதற்கும் தயாராக இருக்கிறோம். நீங்கள் முடிந்தால் இதை நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிவாக மாற்றுறதா இருந்தால் அண்ணனுக்கு மணிமண்டபம் சென்னையில் நீங்கள் கட்ட தயாராக இருக்க வேண்டும். எங்களுடைய வேண்டுகோள் இது. ஸோ எங்களுக்கு டிமாண்ட் வைக்க நிறைய இருக்கு. ஏன்னா எங்களுடைய பிரதிநிதித்துவம் இதுவரைக்கும் தனியா சனியா சரியாக கொடுக்கப்படவில்லை. Not only D M K, A D M K and எந்த கட்சியாக இருந்தாலும், இன்னும் ஈவன் கம்யூனிஸ்ட் கூட நான் வந்து சொல்கிறேன், எல்லார்கிட்டையும் நான் சொல்கிறேன், எங்களுடைய பிரதிநிதித்துவம் உங்களுடைய கட்சியில் சரியாக இல்லை. எங்களுடைய மக்களுடைய தொகைக்கு ஏற்ப நீங்கள் பிரதிநிதித்துவம் அளிக்கவில்லை. எங்களுடைய அடிப்படை உரிமையான ரிசர்வேஷன் கோட்டா, ரிசர்வேஷன் மூலமாக எங்களுக்கு நீங்கள் ஒதுக்கிய எம்எல்ஏ சீட்டுகள், எம்ஏ எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் ஒரு நாளும் தலித் மக்களுடைய பிரச்சனை பற்றி பேசவே இல்லை, பேசவே இல்லை. அதனால் அவர்களை முதல்ல வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணி டிஸ்குவாலிஃபை பண்ணி அவங்க எல்லாருமே வந்து நீங்கள் வந்து எம்எல்ஏ எம்பியிலேருந்து நீக்குங்க அப்படின்றத வந்து நாங்கள் இங்கே கோரிக்கையாக வைக்கிறோம். இன்னொன்று முக்கியமாக, ஏன்னா இது வந்து சும்மா விடுறதுக்கு, இதுக்கப்புறம் தலித் பிரச்சனைகள் ஏதாவது நடந்தா இங்க இருக்கிற ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர், ரிசர்வேஷன் மூலமாக வெற்றி பெற்ற எம்பி, எம்எல்ஏக்கள் அண்ட் மேயர் நீங்க எல்லாம் வந்து பார்க்கலன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை வந்து சும்மா விட மாட்டேன். இப்பயும் சொல்றேன், முற்றுகை போராட்டம் தான் உங்களுக்கு. எவ்வளவு நாள் எவ்வளவு நாள் நீங்க இப்படியே இருக்க போறீங்க? எவ்வளவு நாள் எங்களை ஏமாத்திட்டு இருக்க போறீங்க? அப்படி இல்லையா, நாங்க வந்து டிஎம்கே தான், நாங்க ஏடிஎம்கே தான், நாங்க எந்த கட்சி தான் இந்த கட்சி தான் சொல்றீங்கன்னா ரிசர்வேஷன் கோட்டாவை பயன்படுத்தாதீங்க. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். நான் நிறைய கோபம் இருக்கு, ஓகேவா? அந்த கோபம் என்பது எங்களுடைய ஆதங்கம். இத்தனை நாட்களாக நாங்கள் வேண்டி விரும்பி எதிர்பார்த்து கொண்டிருந்தது. இந்த மாற்றம் நிகழவே இல்லை. இந்த மாற்றம் எப்போது நிகழும் நிகழும்னு சொல்லிட்டு பல தலைமுறைகளாக காத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் த தலைமுறை தலைமுறை கடந்த பின்பும் வந்து நீங்கள் தொடர்ந்து வந்து எங்கள் என் மக்களுடைய பிரச்சனைகளை, வன்கொடுமைகளை பற்றி நீங்கள் வந்து துளியும் ஆராயாம அது அந்த பிரச்சனையை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்காம நீங்கள் வந்து மற்ற சாதி பிரச்சனைகளும் தலித் சாதி பிரச்சனைகளும் ஒரே மாதிரி அணுகிறது தான் இதோட பிரச்சனை. அது முதல்ல வந்து தயவு செஞ்சு இதை புரிஞ்சுக்கோங்க. மற்ற சாதி பிரச்சனை வேற, தலித் பிரச்சனைகள் வேற, அதுவும் இதுவும் கிடையாது. இப்போ வந்து உயர் சாதி வர்க்கம் அப்படின்னு சொல்ற ஓபிசி இல்லை எம்பிசி இல்லை அந்த பிசி சாதியில் இருக்கிற சாதி ஒடுக்குமுறையும் எஸ்சி ஒடுக்குமுறையும் வேற. நீங்க ரெண்டுத்தையும் ஒண்ணா வச்சு எல்லாமே ஒரே சாதி அமைப்பு அப்படின்னு எல்லாரும் எல்லா சாதியும் வந்து ஒரே மாதிரியான பிரச்சனையை தான் ஹேண்டில் பண்ணுதுன்னு நினைக்காதீங்க. அப்படி நினைக்கிறதெல்லாம் இங்க பிரச்சனையே. அப்போ நீங்கள் அறியாமையில் இருக்கிறீர்கள். உங்கள் அறிவிய அறியாமையை சரி செய்வதற்கான வேலையை நீலம் பண்பாட்டு மையம் இங்க இருக்கிற தோழர்களும் நாங்கள் செய்வோம் செய்வோம் அப்படின்னு நான் வந்து இந்த நேரத்தில் வந்து உறுதி கூறுகிறோம். அண்ட் வந்து உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு எழுச்சியாக நான் இது வந்து பார்க்குறேன். ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுக்கு பிறகு இங்கே சென்னையை சென்னையை நோக்கி இருக்கிற நிறைய மக்களுக்கு வந்து ஒரு சின்ன மனத்தடங்கள் இருந்தது. இதற்கு பின்னாடி இதுக்கப்புறம் வந்து யார் அதை வந்து இதை ஹேண்டில் பண்ண போகிறாங்க, மக்கள் கூடுவாங்களா கூட மாட்டாங்களா அப்படின்னு ஒரு பிரச்சனை இருக்கிறப்போ ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுக்காக அவருடைய படுகொலைக்கு நீதி வேண்டி இவ்வளோ மக்கள் நம்ம வந்து கூடியிருக்கிறோம்ல, இதுவே மிகப்பெரிய அறைகோலாக நான் வந்து பார்க்குறேன், மிகப்பெரிய வெற்றியாக இதை பார்க்குறேன். தன்னார்வத்தோடு தன்னார்வத்தோடு கலந்து கொண்ட ஒவ்வொரு ஒவ்வொரு சகோதர நெஞ்சங்களுக்கு வந்து என்னுடைய மிகப்பெரிய நன்றியையும் ஜெய்பீம் கலந்த வணக்கத்தையும் நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். இது ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. இது ஒரு எழுச்சி. இந்த எழுச்சியை சரியாக புரிந்து கொள்ளுங்கள். நீங்க உடனே இது வந்து ஒரு கேட்டகரிஸ் வச்சு ஒரு ஜாதி ஒரு மனநிலையில நீங்க பார்ப்பீங்கன்னா உங்களுடைய உங்களுடைய மிக மோசமான பிற்போக்குத்தனமுடையவர்கள் வேற யாரும் இருக்க மாட்டார்கள். ஸோ எங்களுடைய டிமாண்ட் வந்து நீலம் பண்பாட்டு மையம் இதில் வந்து நாங்கள் வச்சிருக்கிறோம். இந்த டிமாண்டை வந்து நாங்கள் உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து நாங்கள் கொடுத்துருக்குறோம். நீங்கள் எல்லாருமே இதை வந்து வாங்கிக்கலாம். இது வந்து வலைதளங்களில் நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ணுறோம். அண்ட் இந்த நிகழ்ச்சிக்கு ஒத்துழைப்பு தந்த அனைத்து நல் உஞ்ச நல் உள்ளங்களுக்கு வந்து எங்களுடைய மிகப்பெரிய நன்றியை வந்து காணிக்கையாக்குறோம். அதோடு தயவு செஞ்சு இங்கே நம்ம எப்படியோ பிரிஞ்சு போயிட வேணாம். நிறைய பிரச்சனைகள் தொடர்ந்து நிகழ்ந்துட்டே இருக்கு. நிறைய அது யார் ஹேண்டில் பண்ணுறது, யார் செயல்படுத்துறதுன்ற நிறைய கவலைகள் இருக்கு. நிச்சயமா நீலம் பண்பாட்டு மையம் மக்களுக்கான தலித் மக்களுக்கான பிரச்சனையை வெரி ஸ்ட்ராங்கா எந்த காம்ப்ரமைஸும் இல்லாம செய்யும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுக்கு பின்னாடி இதுக்கு பின்னாடி எந்த விதமான வேலையும் இல்லை. இது முழுக்க முழுக்க அம்பேத்கர் பாதையில் பாபா சாஹேப் அம்பேத்கரை ஏற்றுக்கொண்ட ஒரு மாணவனாக எல்லாருமே நாங்கள் இங்கே இருக்கிறோம். இந்த சமூகத்துக்காக பிரச்சனைகளுக்காக தொடர்ந்து போராடுவதற்கும் களம் காடுவதற்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். நாம் தயாராக இருக்கிறோம். நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து போராட வேண்டிய தேவை இருக்கு. ஏன்னா நம்முடைய பவரை காட்ட வேண்டியது இருக்கு. டிமாண்ட் டிமாண்டை உருவாக்குகிற ஒரு கம்யூனிட்டியாக நம்ம மாற வேண்டிய தேவை இருக்கு. நம்ம மாறுவோம். மாறுறது தான் அண்ணன் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு நம்ம வந்து செய்கிற மிகப்பெரிய காணிக்கையாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நிச்சயமா காவல்துறையும் திமுக அரசும் இங்க இருக்கிற நிர்வாகமும் இந்த வாய்ஸை வந்து கரெக்டாக வந்து கரெக்டாக எடுத்துப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இதை வந்து ஒரு விமர்சனமாக சரியாக புரிஞ்சுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். இதை எதிர்மறையில் வைக்க வேண்டிய விருப்பம் எங்களுக்கு கிடையாது. எங்களுக்கு வந்து எங்களுடைய சரியான நியாயமான கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட வேண்டும் அப்படின்றது தான் எங்களுடைய டிமாண்டு. அந்த டிமாண்டை நாங்கள் உங்களிடம் வைத்திருக்கிறோம். நீங்கள் சரியாக இதை கண்டுகொள்வீர்கள் என்று நம்புகிறோம். அந்த வகையிலே நாங்கள் இங்கிருந்து விடைபெறுகிறோம். ஜெய் பீம். மகிழ்ச்சி. ஜெய் பீம்.